ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா சம்மர் ஹாலிடேஸில் எடுத்த வீடியோங்க. கொஞ்சம் லேட்டாக தான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். காங்கேயத்தில் அத்தை வீட்டுக்காக தான் நாங்கள் போயிருக்கோங்க. அங்கே போயிட்டால் பார்த்திங்கன்னா பிரஜையை கையிலேயே பிடிக்க முடியாது. சாய் பிரணவும் பிரஜையும் சேர்ந்துட்டு அவங்க பாட்டுக்கு ஏதாவது விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே இப்படி தாங்க. ஒரு எட்டு மாதம் தான் ரெண்டு பேர்த்துக்குமே டிஃப்ரென்ஸு. ஆனால் ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்க. அங்கே போயிட்டு பக்கத்தில் தான் பார்த்திங்கன்னா ஆத்தா இருக்காங்க, எங்கள் அத்தையோட அம்மா. அவங்கள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்கோம். அங்கே பார்த்திங்கன்னா அவங்க பேரன் என் தம்பி வந்து பேக்கரி வச்சுருக்கா. அப்படி அங்கே போய் சூப்பராக வந்து வெயிலுக்கு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆத்தாவை பார்க்குறக்காக தான் வீட்டுக்கு போக போகிறோங்க. இங்கே பார்த்திங்க அப்படின்னா ஜாயின்ட் ஃபேமிலி தான். ஆத்தா, ஆத்தா பையன், அவங்க மருமக, பேரன், பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. இங்கே போயிட்டோம் அப்படின்னா வந்து அவ்வளோ ஜாலியாக இருக்குங்க. நாங்கள்லாம் வந்திருக்கோம் அப்படின்னா ஆத்தாக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆத்தா வந்து இப்போ வயசாகிட்டதுனால எங்கேயும் வெளியில் அவங்க வரதில்லை, வீட்டில் தான் இருப்பாங்க. நாங்கள் வந்து பார்க்குறவங்கெல்லாம் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் பேரனுங்களெல்லாம் கொள்ளு பேரனுங்களெல்லாம் பார்த்ததில் ஆத்தாவுக்கு அப்படி ஒரு சந்தோஷங்க. ஆத்தா செய்கிற சமையலுக்கு பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் எல்லோரும் அடிமைங்கன்னே சொல்லலாங்க. எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். அந்த பொருள் இல்லை இந்த பொருள் இல்லை, எது இருக்குதோ அதை வச்சு செய்வாங்க. பட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் வரோன்னு சொல்லிட்டா போதும், கண்டிப்பாக வந்து நான்வெஜ் இல்லாமல் இன்னும் ஆத்தா வந்து நாங்கள் வரோம் அப்படின்னு தெரிஞ்சால் நான்வெஜ் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. நாங்கள் மட்டும் இல்லைங்க, எந்த பேரன் பேத்தி எந்த கொள்ளு போகிறேன் யார் போனாலுமே வந்து நான்வெஜ் இல்லாமல் அனுப்பவே மாட்டாங்க. அன்றைக்கி ஃபுல் டே பார்த்திங்கன்னா ஆத்தா கூட தான் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ரிட்டன் வந்து அத்தை வீட்டுக்கு வரும்போது அப்படியே ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த டைம் பார்த்திங்கன்னா நல்ல வெயில். ஸோ அதனால் வந்து ஐஸ்கிரீம் வந்து ஏதோ பாக்ஸில் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்தா அண்ணி வாங்கி தராங்க. என்ன நேரமோ என்னமோங்க, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தோடனே பார்த்திங்கன்னா நல்ல மழை. சாயந்தரம் வந்து ரெண்டு பேரும் சேரை போட்டு வெளியில் உட்காந்துட்டு, ஏன்னா மழை பார்த்தே ரொம்ப நாள் ஆகிடுச்சு இல்லைங்களா, அதனால் சேரை போட்டு வெளியில் உட்காந்துட்டு எல்லோரும் வந்து மழையை ரசிச்சுட்டு இருந்தாங்க. அத்தை அந்த டைமில் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸு அந்த மாதிரியெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த மலைக்கு பார்த்திங்கன்னா ராகி வடையும் உளுந்தங்கஞ்சியும் தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. உளுந்தங்கஞ்சி பசங்க குடிச்சிட்டாங்க. பட் ராய் பக்கோடா பிடிக்காது அப்படிங்கிறனால வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ஹெல்த்தியான நூடுல்ஸ் தான் வந்து கோதுமையில் தான் வந்து அந்த நூடுல்ஸ் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. மைதா வந்து உடம்புக்கு கெடுதல் அப்படிங்கிறனால கோதுமையில் அவங்க நூடுல்ஸ் வாங்கி வச்சுருந்தாங்க. அதில் தான் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அன்னைக்குன்னு பார்த்து நம்ம வீட்டுக்கு ஆத்ராவும் வந்தாச்சுங்க. இனி அவ்வளோதான், செம்ம ஜாலியாக எல்லோரும் விளையாண்டுட்டே இருந்தாங்க. சரி அண்ணியும் ஊர்லேருந்து வந்தனால படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனை ஃபோர் வந்து அந்த டைமில் ரிலீஸ் ஆயிருந்துச்சுங்க. ஒரு ரெண்டு நாள் கேப் விட்டுட்டு அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா அரண்மனை ஃபோருக்கு காலையிலேயே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள்லாம் கிளம்பி ரெடியாக உட்காந்துட்ருக்கோம். டிக்கெட் பார்த்திங்க அப்படின்னா டிக்கெட் கிடைக்கல அப்படிங்கிறனால ஒரு ஒரு நாள் முன்னாடியே வந்து புக் பண்ணிட்டாங்க. அண்ணிக, குட்டீஸு, பிரஜய், சாய் பிரணவ் அவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு நாங்களாம் படத்துக்கு கிளம்பியாச்சுங்க.
இந்த பொண்ணு பார்த்திங்க அப்படின்னா மேல் வீட்டில் தான் இருக்காங்க. இந்த பொண்ணு சாயண்ணா பிரஜையண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே இங்கேயே தான் இருப்பாள். அவங்க கூட ஜாலியாக விளையாண்டுருப்பாங்க. இனியான்னு சொல்லிட்டு பேர். இந்த பொண்ணு வந்து அவ்வளோ க்யூட்டுங்க, நல்லா பேசுவாள். காலையில் பார்த்திங்கன்னா பத்து மணி ஷோக்கே வந்து அரண்மனை ஃபோருக்கு வந்தாச்சுங்க. போகிறப்பவே வந்து என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி முன்னாடியே நம்ம சொல்லிட்டு போயிட்டோம் அப்படின்னா உள்ளேயே வந்து இன்டர்வெல்லில் வந்து நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் எல்லோரும் பார்த்து என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸ்நாக்ஸும் உள்ளே அலோவ் பண்ணவும் மாட்டாங்க. அங்கே அங்கே பார்த்தீங்க அப்படின்னா வாங்குற மாதிரியே ரேட் இருக்காதுங்க. ஜஸ்ட் ஒரு சின்ன பாட்டில் ரோஸ் மில்க் எடுத்தாங்க கூட நூறுரூவா நூற்றம்பது ரூபா அந்த ரேட்டில் தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம படம் பார்க்க வந்துட்டால் நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டா தானே நல்லாயிருக்கும். அதுக்காகவே பார்த்திங்கன்னா சிம்பிளாக பப்ஸு, ஸ்நாக்ஸு, சரி பாப்கார்னு அந்த மாதிரியெல்லாம் வந்து நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டோங்க. படம் பார்த்திங்கன்னா உண்மையாகவே சூப்பராக தான் இருந்துச்சு. எல்லா அரண்மனை ப படத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த அரண்மனை ஃபோர் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. ஆதிரா வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து தேட்டரில் வந்து படம் பார்க்குறா. அவள் எப்படி இருப்பா அப்படிங்கிறது எங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுங்க. ஏன்னா பேய் படம் அப்படிங்கும்போது அங்கங்கே சவுண்டு வரும், பயந்துக்குவாளோ அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தா அவள் பேயை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பேய்க்கே ஒரு அவமானமாக போன மாதிரி ஆயிடுச்சு. ஒவ்வொரு சீனில் பார்த்திங்கன்னா அந்த சவுண்டு வரும்போதும் அந்த பேயை காமிக்கும் போதும் பார்த்திங்கன்னா இவ சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் எல்லோரும் படத்துக்கு போயிட்டு வரதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அத்தை ஹஸ்பண்ட் எல்லாம் போய் அடுத்த நாள் வந்து சமைக்கிறதுக்கான காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள் வந்து கோவிலுக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கோங்க. அதுக்காக வந்து சமைச்சு வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம், ஒரு நாளைக்கு தேவையானது எல்லாமே வந்து சமைச்சு எடுத்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு இருபது பேர்த்துக்குள்ளே நாங்கள் எல்லோரும் ஒரே ஃபேமிலியாக தான் எல்லாருமே போகிறோங்க. அதனால் பார்த்திங்க அப்படின்னா வெங்காய தொக்கு பண்ணி சப்பாத்தி, புளி சாப்பாடு, தக்காளி தொக்கு அந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அத்தை பார்த்திங்கன்னா காலையிலே வந்து வெங்காய தொக்கு, புளி தொக்கு அதெல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க. கூடவே வந்து சப்பாத்திக்கு வந்து தக்காளி தொக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அத்தை செய்கிறது பார்த்திங்க அப்படின்னா பெரிய வெங்காயத்தை அரிஞ்சு போட்டுட்டு அது கூட வந்து வரமிளகாயும் வந்து கொஞ்சம் சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டாங்க. அதே மாதிரி புளியும் ஊற வச்சுட்டாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அரைச்சி ஊற்றி கடைசியாக எல்லாத்தையும் கலக்கி நல்லா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கொதிக்க வச்சிடுறாங்க. இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் வெளியிலேயே ஃப்ரிட்ஜிலேயே வைக்காமல் நம்ம வெளியிலேயே வச்சுட்டாலும் வந்து இந்த வெங்காய தொக்கு தக்காளி தொக்கெல்லாம் கெடவே இல்லைங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு வந்து நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். நார்மலாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு குவான்டிட்டி வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அந்த மிளகாய் வந்து ஊற வச்சு போடுறதுனால பார்த்திங்கன்னா நல்லா அரைப்பட்டுருங்க. பெரிய வெங்காயம் தான் சேர்த்திருக்காங்க. பெரிய வெங்காயம், வரமிளகாய், உப்பு, புளி அவ்வளோதாங்க. அதை மட்டும் நல்லா அரைச்சி நம்ம எப்போ மாதிரி நல்லெண்ணெயில் வந்து தாளித்து கொட்டிட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து இது கொதிச்சுட்டே தான் இருந்துச்சுங்க. ஹஸ்பண்ட் தான் வந்து இதை கிளற வேலை எல்லாமே இவர் தான் பண்ணிகிட்டு இருந்தார். நல்லா கொதித்து தெரித்து வெளியில் விழுக ஆரம்பிச்சிருச்சு. பெரிய அடுப்பை வச்சு வெளியிலேயே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். கார் பார்க்கிங்லேயே வந்து பெரிய அடுப்பை வச்சு வெளியிலேயே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சைடு பார்த்திங்க அப்படின்னா தக்காளி தொக்குக்கெல்லாம் வந்து அத்தையெல்லாம் அரிஞ்சு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி பூண்டெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு வேலையை வந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தோங்க. அன்றைக்கி டே ஃபுல்லாக பார்த்திங்க அப்படின்னா அடுத்த நாள் நைட்டு வந்து ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் வந்து வண்டி வர மாதிரி இருந்துச்சு. அதனால் காலையிலேருந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலை தான் ஆகிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் தக்காளி தொக்கும் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. தக்காளி தொக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் நல்லா கொதிச்சு சுண்டி வந்துருந்துச்சு.
ஒரு வாரத்து பத்து நாளுக்கு பக்கம் வந்து அது கெடவே இல்லைங்க. கூட வந்து புளி சாப்பாட்டுக்கு ஏதாவது சைடிஷ் தேவைப்படும் இல்லைங்க. எல்லாத்துக்கும் பிடிச்ச உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னிக்கு தான் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு எல்லாம் அரிஞ்சு எண்ணெயில் பொரிச்சு எடுத்தேன். அதுக்கு வந்து மிளகாத்தூளெல்லாம் போட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நான் பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்து அத்தைக்கு வந்து சமையல் வேலை எல்லாமே அன்றைக்கி பார்த்துட்டு இருந்தேன். மார்னிங் மதியம் லஞ்சுக்கெல்லாம் வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. கொஞ்சம் வந்து வெள்ளரிக்காயெல்லாம் மீதம் இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம நாலு நாள் கழித்து வரும்போது பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காயெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் அரிஞ்சு தயிரில் போட்டு தான் வச்சிட்ருக்கேன். அது கூட வெங்காயம் தக்காளி இதெல்லாமே அரிஞ்சு போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சாலட் மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிலுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. அடுத்த நாள் வந்து இட்லி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லியும் வந்து கொண்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து தனியாக மாவாட்டி எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. கடையில் வாங்குகிற பேக்கெட் மாவை விட நம்ம வீட்லேயே ஆட்டிட்டோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாவெல்லாம் ஆட்டி எடுத்து வச்சாச்சுங்க. எல்லோரும் ஃபேமிலியாக சேர்ந்து வெளியில் போகிறப்போ ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சுட்டு சாப்பாடெல்லாம் கொண்டு போய் சாப்பிட்டு அது ஒரு மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு வர்றது பார்த்திங்கன்னா, ஏன்னா பதினேழு இருபது பேர் வந்து ஒரு இடத்துல போய் சாப்பிட்டோம், ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம் அப்படின்னா செலவு அதிகமாகும். இதை நம்ம வீட்டில் செய்கிறது தானே, எல்லோரும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம செய்கிற மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை தான் வந்து அந்த மாதிரி எல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நாங்கள் எல்லாருமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். புளி சாப்பாடெல்லாம் கிளறி வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு எல்லாமே எடுத்து ரெடி பண்ணியாச்சு. அதனால் ஆற வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கெல்லாம் வந்து நல்லா எண்ணெயில் பொரிச்சு எடுத்து அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் உப்பெல்லாம் தூவி தனியாக எடுத்து வச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி கொண்டு போயிட்டோம் ஒருனா ஒரு நாலு நாளைக்கு வந்து உங்களுக்கு கெடாமல் இருக்கும். இது வந்து உருளைக்கிழங்கு அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா செய்ய செய்யவே வந்து நிறைய பேர் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதோட குவான்டிட்டி குறைஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சுங்க. இது வந்து அண்ணி தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த புளி சாப்பாட்டுக்கும் இந்த உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடும் பார்த்திங்க ஆற வச்சு தான் வந்து புளி சாப்பாட்டுக்கு போடணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு கட்டி சேர்ந்துடும். அதனால் நல்லா பளபளன்னு ஆற வச்சு அதுக்கப்புறம் புளி சேர்த்து நம்ம கிளறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு எல்லாத்துக்கும் அதுக்கப்புறம் சாதம் போட்டு எல்லாமே கிளறி எல்லாமே வந்து ஒரு ஈவினிங்கே பார்த்திங்க அப்படின்னா பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இட்லி மட்டும் நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே வந்து இட்லி மட்டும் ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தாங்க எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் போகிற வேனில் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு சீட்டை கழட்டிட்டு குழந்தைகளாக இருக்கிறதுனால பெட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி பெட்டு, தலகாணி, பெட்ஷீட்டு எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சுங்க. எல்லாம் தண்ணி கேன்லேருந்து நம்ம சாப்பிட்றதுக்கு கொண்டு போகிறதுனால தண்ணி can vomit வந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி லெமனு அந்த மாதிரி ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு. எல்லாம் நாங்கள் ரெடியாக வச்சுட்ருக்கும்போது பார்த்திங்கன்னா வண்டி ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொடைக்கானல் போயிட்டு தான் வர வேண்டியது இருந்துச்சுங்க. பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா செமையாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. பன்னெண்டு ஒரு மணிங்கும் போதே பார்த்திங்கன்னா தூக்கம் வரல அவங்களுக்கெல்லாம். அதே மாதிரி அண்ணிகள்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு உட்காந்து நெயில் பாலிஷ் அடிச்சுட்டு நெயில் கட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் போகிறத பற்றி எல்லாம் பேசிகிட்டு எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வந்துட்டாங்க. இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே ஃபேமிலி தான். அக்கா தங்கச்சி அவங்களோட குழந்தைங்க அந்த மாதிரி ஒரே ஃபேமிலி மட்டும்தான் நாங்கள் போயிருந்தோம்.
பார்த்தோம் அப்படியே பார்த்தோம் இல்லைங்களா, ஆத்தாக்கு பார்த்தீங்கன்னா மூணு பொண்ணுங்க ஒரு பையன். அவங்களோட மகன் மருமகன் பேரன் பேத்தி அந்த மாதிரி வரும்போதே பார்த்திங்கன்னா நாங்களே வந்து ஒரு பெரிய ஃபேமிலி ஆகிட்டோங்க. வேன் வந்துருச்சு. ஒரு ரெண்டு மணி போல் வந்து நாங்கள் கிளம்பியாச்சுங்க. அடுத்த நாள் வந்து நாங்கள் எங்கெங்கே போனோம் அப்படிங்கிறத பற்றி ஃபுல் வீடியோ வந்து நான் அடுத்த டைம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்தா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி பிடித்திருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடிக்கடி சீக்கிரமாக வந்து சேருங்க. ஏதாவது நிறைகுறைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.